அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, ரெட் சிந்தி மாடுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாங்க. சாமி மாடாட்டம் அவ்வளோ ஒரு பொறுமையாக நிற்குங்க. அதே சமயம் நல்ல கறவைத்திறனும் இருக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சன்லேயே அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் கறந்த மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க, ரெட் சிந்தி மாடு, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்துலேயே ஒன்பது லிட்டர் கறந்ததுங்க. மடி பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நல்ல அருமையான மடி செட்டுங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க, ரெட் சிந்தி மாடு தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம், தெளிவான ஒரு ரெட் சிந்தி மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழிதானுங்க. கொஞ்சம் ஸ்தானத்தை விட்டு பின்னாடி ரெண்டு இன்ச் தள்ளி இருக்குதுங்க. மற்றபடி எந்த சுழிகளும் கழிப்பு சுழி இல்லை. நல்ல மடி செட்டுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. நீங்கள் கைத்தை மேலே போட்டுட்டு நீவினிங்கன்னா அது பாட்டுக்கு வாழை தூக்கிட்டு நின்றுக்குங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. ரெட் சிந்தி மாடு நல்ல கறவை திறனோட பால் தேவைக்காக தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நம்ம ஊர்லேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பாதுகாப்பாக ஜாயிண்ட் வாடகை ஏற்படுத்தி கொண்டு வந்து இறக்குறோமுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான கயிர்கள் அனைத்தும் மாற்றி கொடுக்குறோங்க. தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்துக்கட்டி எல்லாம் புதுசு தான் வருங்க. மூக்கணாங்கயிறு மாற்றிருக்கோம், முகரை புதுசு போட்டிருக்கிறோம். நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்மகிட்ட ஒருத்தர் மாடு வாங்குறாங்கன்னா போகிற மாடு தெளிவாக போகணும். முழுமையான பணத்தை வாங்கிட்டு நம்ம அனுப்புறதில்ல. அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் தான் நம்ம அப்படி வாங்கிக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க மாடு. அதாவது மாடு உயரம் இருக்காதுங்க, அளவான உயரம் தானுங்க. நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடுங்க. தஞ்சாவூர் குட்டை மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த மாடு. ஈத்து வந்து மூணாம் ஈத்துங்க. சினை ஒன்பது மாதம்ங்க. மாட்டினுடைய உரிமையாளர் மூன்றை மூணு கறக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது ஒரு நாளைக்கு நாலரைலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறந்துக்க முடியும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ரொம்ப பொறுமையான மாடுங்க. இன்னொரு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. அளவான உயரத்தில் நல்ல கறவை திறனோட லோ பட்ஜெட்டில் மாடு தேடுறீங்க, பால் தான் ரொம்ப பிரதானம், பால் தேவைக்காக மாடு வாங்குகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு நாலரைலேருந்து அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக பீச்ச முடியும். கால் அணைக்க வேண்டியதில்லை.
நல்ல குணத்தில் இருக்குதுங்க மாடு. தவிடு தண்ணி எவ்வளோ வச்சிங்கனாலும் குடிக்குதுங்க. நல்லா ரெண்டு கால்லையும் அண்ணாங்கால் போட்டு தெளிவாக மேய்ஞ்ச மாடுங்க. மேய்ச்சலுக்கு வந்து நல்லா தெளிவாக மேய்ஞ்ச மாடு. மேய்ச்சல்லையும் விடலாம், நீங்கள் இருப்புக்கு வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். காளை கண்ணோ கிடாரி கண்ணோ பால் ஊற்றும் போது குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு பால் ஊற்றுனதுக்கப்புறம் இதே உடம்புல வச்சுருந்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. போடுற தீவனத்துக்கு தேவையான பாலை கறந்துக்கலாம், மிச்சம் ஆகுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு நாலரைலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கும்போது வீட்டு தேவை போக வெளியே பால் ஊற்றுறனா கூட ஒரு லிட்டர் ஊற்றலாமுங்க. திரும்ப விற்கும்போது நஷ்டம் வராது. நல்ல புறவேத்தமான மாடுங்க. விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. ஈத்து மூணா நீத்து பத்து நாளில் கன்று போட்டுருங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் இருந்ததுன்னா வேறு மாடு நூறு சதவீதம் மாற்றி கொடுக்குறோங்க. கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் எந்த மாடாக இருந்தாலும் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கலாமுங்க. ஏன்னா சீம்பால் வந்து கெட்டித்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ வந்து அந்த மாட்டை பாலை வந்து நம்ம வந்து கையை மடித்து போட்டு பீச்சும்போது சில மாடுகள் கால் எடுக்கலாம், சில மாடுகள் நகர்ந்து போகலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாலுக்கு நிற்கலையா வீடியோ அனுப்புங்க, நூறு சதவீதம் வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ரெட் சிந்தி கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம், வால் நிலந்துடுற மாதிரி, காம்பு காம்பு நல்ல இடைவெளி, தோல் நல்ல நைஸான தோலுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு டு பதினாலு மாதங்களான ரெட் சிந்தி கிடாரி நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணால் தேர்வு செய்யலாம். விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினாலு மாதங்கள், ரெட் சிந்தி கிடாரி, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இருக்குது, காம்பு காம்பு நல்ல இடைவெளி இருக்குது. விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, கிடாரியை பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பிடிக்கல அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் கால் பண்ணி சொல்லி உங்களுக்கு வந்து அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் ஏற்படுதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலா நீத்து மயிலை மாடுங்க. எட்டரை மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. நல்ல தெளிவான மயில மாடு, நல்ல கொம்புதலை, எட்டரை மாதம் செனை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நம்ம வந்து ரெண்டாம் நீத்தில் கொடுத்த மாடு தானுங்க. அதனால் வந்து கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்கும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. ஈத்து நாலாம் ஈத்து, சினை எட்டு புள்ளி ஐந்து மாதம். கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நாலு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. காங்கைங்கன்று போடுங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட சந்தை மதிப்பாக மாடு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும். கன்று பத்து டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. எந்த கண்ணாக இருந்தாலும். இப்போவே நம்ம சந்தையில் கொண்டு போய் மாடு செனை செனை இல்லை அப்படின்னு சொல்லாமல் விற்றா கூட ஒரு முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்குங்க. காங்கேயம் மாடு இயல்பான விலையில நம்ம பதிவு போடுறோம். வாங்கி யாராவது ஒருத்தருக்கு காங்கேயம் மாடுகள் வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வளர்ப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட நஷ்டமில்லாத விலையில தான் எட்டு மாதம் சினமாக நம்ம விற்பனை பதிவாக கொண்டு வர்றோங்க. உத்தரவாதமும் கொடுக்குறோம். பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தெளிவான காங்கேயம் மயிலை காளைங்க. மாட்டுக்கு இப்போ தான் ஒரு மாட்டுக்கு இனச்சேர்க்கைக்காக விட்டுருக்குறோங்க. நம்மகிட்ட வந்து இப்போ ஒரு முப்பது நாள் ஆட்டம் ஆயிடுச்சுங்க. நல்ல தெளிவான ஒரு க கன்றுங்க. நல்ல முகக்கூறு, கொம்புகள் முன்னது பின்னது மாறல, வால் இறக்கம் இருக்குது, வயிறு கொஞ்சம் கூட தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை. தெளிவான ஒரு காளை, ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பல்லு ரெண்டு, காங்கேயம் இனவிருத்தி காளை, இனச்சேர்க்கைக்கு ஏற்றதுங்க. வண்டி உழவு ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் நம்ம தயார் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாடல், ஆனால் இருந்த வரைக்கும் இப்போ நம்ம நல்லா தவிடு வச்சு தயார் பண்ணிகிட்ருக்குறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனும் நம்ம போட்டுட்டோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். விலை அறுபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல முகக்கூறில் தெளிவான காளை நம்ம வாங்கி தயார் பண்ணிக்கலாமுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி பத்து இன்ச் உயரம் இருக்குதுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க.
குணத்துலேயும் இருக்குதுங்க. ஒற்றை கயிற்றுல தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோங்க. நேரில் வந்து தேர்வு செஞ்சு வாங்குறவங்க எப்போ வேணாலும் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க. நல்ல பால் மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இருபது நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நேரம் இரண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கண் அருமையான கண்ணுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான கன்று. மாடு நல்ல தெளிவான பால் மயில மாடுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று இரண்டும் சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு எதிர்பார்க்கலாமுங்க. விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு வந்து பால் கறந்து பார்க்கலாமுங்க. சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் பால் கறப்போங்க. காலையில் ஆறரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே கறவை போடுவோங்க. இந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து கறந்து பார்க்கலாம். வந்து கறந்து பார்க்குறீங்க, ஒன்றரை லிட்டருக்கு கீழே இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸ் திருப்பி வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸ் வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா இப்போ ரெண்டு நாள் ஒரு மூணு வேளை கறந்து பார்த்துட்டு தான் நம்ம பதிவாகவே போடுறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இடத்துக்கு வருதுங்களா, இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு குருவிலாக கட்டி பால் கறங்க. கண்ணுக்குட்டி கீழே கட்டிட்டிங்கன்னா கண்ணை சுற்றி வருங்க, அங்கேயும் இங்கேயும் நகரும், மாட்டு கயிறு வந்து தாக்கப்படாது. ஒரு ரெண்டு நாளைக்கு மாட்டை குறுகலாக கட்டி கறக்கும்போது மாடுகள் வந்து நகர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து மாடு இயல்பாக நின்றுக்குங்க. சில நண்பர்கள் வந்து ரொம்ப லூஸாக கட்டுவாங்க. கண்ணுக்குட்டி கயிற்றோடு சேர்ந்து மாட்டை கட்டுவாங்க, இல்லை கண்ணுக்குட்டி பிரித்து கட்டுவாங்க, இல்லைன்னா ஒரு ஒதுக்குப்புறமான இடம் இல்லாமல் கொஞ்சம் வந்து ரொம்ப சத்தமான இடங்களில் கட்டுவாங்க. புது இடத்துக்கு பதட்டமாகும். இந்த மாதிரியான சின்ன சின்ன அடிப்படை விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கிட்டாலே போதுமானதுங்க. மாடுகள் வந்து இயல்பான கறவைக்கு நின்று பழகிக்குங்க. இல்லை உங்களுக்கு பதட்டமாக இருக்குதுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் முன்னாடி நிற்க சொல்லிட்டு மாட்டை முகுநாயத்தை கூட பிடிக்க வேண்டாங்க. முன்னாடி மட்டும் ஒருத்தர் நிற்க சொல்லிட்டு உங்கள் வாட்டு கறக்கலாமுங்க. இந்த மாதிரி ஒரு மூணு நாள் நாலு நாள் பக்குவம் பண்ணும்போது மாடுகள் வந்து இயல்பான நிலைக்கு வந்துடும். ஆளோட வாசம் பிடிச்சிக்கிச்சுன்னா எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க கிர் மாடுங்க. முப்பது நாள் ஆன கிர் கன்று காளை கன்றுங்க.
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு ஆறு டு ஏழு லிட்டர் கறவை கறக்குங்க. ஒரு காம்பில் பால் வந்து நாலு பேர் தான் வருங்க. மற்றபடி ப்ரீடு குவாலிட்டியான கிர்ரு பால் தேவைக்காக லோ பட்ஜெட்டில் வாங்கிட்டு கறந்துட்டு விற்றுக்கலான்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மாடு கன்று இப்போ பிரித்து விற்றாலும் நாம் இன்றைக்கி விற்பனை சொல்கிற விலையிலே விற்குங்க. இருந்தாலும் வளர்ப்புக்கு யாருக்காவது ஒரு பால் தேவைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பதிவாக போடுறோம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காலக்கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆறு டு ஏழு லிட்டர் கறவை கறக்க முடியும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. எந்த மாடு உங்களுக்கு பிடிக்குதோ வந்து கறந்து பார்க்கணுன்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்து வாங்குறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.